ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நேத்துலேருந்து வந்து யூடியூப்பை நம்ம திறந்தாலே வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு நியூஸ் வந்து சமூக வலைத்தளத்தில் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. சரி, இதை பற்றி பேச வேண்டாம் அப்படி தான் நினச்சேன். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஒரு 2 நிமிஷம் அந்த தம்பிக்காக நம்ம பேசணும் அப்படின்னு தான் நான் பேசுகிறேன். ராகுல் டிக்கி, அவர் வந்து இன்ஸ்டாகிராம் பிரபலம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சில வீடியோஸ் மட்டும்தான் நான் அவரோடது வந்து யூடியூப்பில் வந்து பார்த்துருக்கேன். அந்த பலூன் வீடியோ ஒன்று போட்டிருப்பாரு. அது சும்மா அப்படியே ஷார்ட்ஸ் பார்க்கும்போது அது பார்த்துருக்கேன். நான் அவரை ஒரு சில வீடியோஸில் தான் நான் பார்த்துருக்கேன். டீப்பாக போய் பார்த்தது கிடையாது. நல்லா தான் பண்ணியிருப்பார். 8 லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காராம் இன்ஸ்டாவில். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்லேயும் வந்து 1.5 லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அந்த பேஜெல்லாம் போய் பார்த்தது கிடையாது. யூடியூப்பில் வந்து நேற்றுலேருந்து வரக்கூடிய நியூஸை தான் நான் பார்த்துட்ருக்கேன். ஏன்னா வாழக்கூடிய வயசு 27 வயசு தான் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இப்போ தான் ரீசெண்டாக மேரேஜ் ஆனது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அவங்க அப்பாவும் ரீசெண்டாக தான் இறந்து போனார் அப்படின்னாங்க. அம்மா, இவர் அவங்க ஒய்ஃப் எல்லாம் சேர்ந்து ஒரு வீட்டில் தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி வலைதளங்களில் சொல்கிறாங்க. அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். அப்போ அவங்க அம்மாவுக்கு வந்து இவர் ஒரே பையனாக இருக்கலாம், மேபி எனக்கு தெரியலை, அந்த விவரங்கள் தெரியாது. இருந்தாலுமே ஒரு பிள்ளையாக இருந்தா என்ன, 2 பிள்ளையாக இருந்தா என்ன, அவர் தான் ஏர்ன் பண்ணுறாரு அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். அவருடைய மரணம் வந்து எதிர்பாராத ஒரு மரணம். விபத்துங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, ஆக்சிடென்ட்ங்கிறது வந்து ஒரு எதிர்பாராமல் நடக்கிறது தான். நம்ம வந்து ஒரு வண்டியில் போகிறோம். நம்ம வண்டியில் போகும்போது இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் திரும்ப நம்ம வீடு வந்து சேருவோமா அப்படின்னாக்கா அது வந்து கேள்விக்குறி தான். எல்லாருக்குமே வந்து ஒரு நம்பிக்கை தான். நம்பிக்கையின் பேரில் தான் எல்லாருமே போகிறோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த தம்பி வந்து முந்தா நேற்று நைட்டு போயிருக்காரு, பைக் எடுத்துகிட்டு போயிருக்காரு. ஏதோ அவங்க மனைவியை கூப்பிட போயிருக்காரு போல இருக்குது. பைக் வந்து ஃபாஸ்ட்டாக ஓட்டியிருக்காரோ என்னன்னு தெரியாது. ஹெல்மெட் போட்டிருக்காரு அப்படிங்கிறாங்க, ஒரு சிலர் போடல அப்படிங்கிறாங்க. அது எந்த விதத்தில் சரின்னு எனக்கு தெரியல. நான் இதில் என்ன தெரியுமா சொல்லுவேன், பெரும்பாலும் எல்லாருமே வந்து ஃபாஸ்ட்டாக வந்து பைக் ஓட்டாதீங்க, அந்த அதிவேகமாக ஓட்டாதீங்க. அந்த அந்த ஓட்டும் போது அந்த ஒரு என்ன, ஒரு சிலருக்கு பசங்களுக்கு இன்றைக்கி என்ன தெரியுமா, வண்டியை எடுத்த உடனே என்னமோ குதிரையை எடுத்து ஓட்டுற மாதிரி அவங்களுக்கு ஒரு எண்ணம். எடுத்துட்டோன்னா ஒரு முறுக்கு முறுக்குனா அதில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம், 4 பேர் நம்மளை பார்ப்பாங்க அப்படின்னு ஒரு சந்தோஷம். அது கரெக்டு தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தை நினைக்கணும். வண்டியில் போகிறவங்க எல்லாருமே அவங்கவுங்க ஃபேமிலியை வந்து நினச்சி பார்க்கணும். எல்லாருக்குமே ஒரு தாய் தந்தையருக்கு, மனைவிக்கு, அண்ணன் தங்கை எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும். நம்ம அண்ணன் இதை செய்வான், நம்ம பிள்ளை நம்மளை பார்த்துக்குவான், இதுக்கப்புறம் நம்ம பிள்ளை நம்ம லைஃப் நல்லா ஆகிடும் அப்படின்னு எத்தனையோ தாய் தந்தையர்கள் வந்து இருக்கிறாங்க. இப்போ அந்த ராகுல் தம்பி வந்து நல்ல ஃபேம் ஆயிட்டார். ஸ்டார்டிங்கில் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் இன்றைக்கி வந்து இன்ஸ்டாவில் வந்து 8 லட்சம் ஃபாலோவர்ஸ்ங்கிறது வந்து சின்ன விஷயம் கிடையாது. அவர் ரொம்ப வந்து உழைப்பை போட்டு தான் அவர் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்காரு.
அவங்க அம்மா நினச்சிருக்கலாம், அவங்க அம்மா அப்பா நினச்சிருக்கலாம் இல்லையா? இதுக்கப்புறம் நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் தீர்ந்தது, நம்ம பிள்ளை வந்து நல்லபடியாக நம்மளை பார்ப்பான் அப்படிங்கிற எல்லா தாய்மார்களுக்குமே இருக்குங்க. வேணா வெளித்தோற்றத்துக்கு வேணால் சொல்லிக்கலாங்க. எல்லாருமே அவன் என்ன என்னை பார்க்குறது, என்ன நானே பார்த்துக்குவேன் அப்படிலாம் வந்து எல்லாருமே சொல்லுவாங்க. எல்லா தாய் தந்தையருக்குமே என்ன தெரியுமா இருக்கும்? நம்மளால் முடியாத காலத்தில், வயது முதிர்வு காலத்தில், நம்மளால் முடியாத நேரத்தில் நம்ம பிள்ளைங்க வந்து ஒரு நேரம் நம்மளை பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு அற்ப ஆசை வந்து மனசுக்குள்ளே ஒரு இடத்துல ஒளிஞ்சிட்ருக்குங்க. கண்டிப்பாக அது எல்லாருக்குமே இருக்கும். இந்த ராகுல் டிக்கியோட மரணம் வந்து யாருக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்குதோ இல்லையோ, அவங்களுடைய தாய் தந்தையருக்கு, அதாவது அவங்க தந்தை கிடையாது, அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு பேரிழப்பாக இருக்கும். இதை வந்து யாராலையுமே வந்து இந்த இழப்பை வந்து ஈடு செய்யவே முடியாது. அவங்களுடைய மனைவி அவங்களாலையும் வந்து ஈடு செய்ய முடியும். இருந்தாலும் பெத்த தாய் அப்படிங்கும்போது ரொம்ப கஷ்டங்க. அதனால பெரும்பாலும் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே வந்து ஹெல்மெட் போட்டுட்டு போங்க. அதுக்கப்புறம் வந்து அதிவேகமாக ஓட்டாதீங்க. அதிவேகமாக ஓட்டும்போது உங்களுக்கு விபத்து ஏற்படலைனாலும் ஆப்போசிட்டில் வரவங்களுக்கு விபத்து ஏற்பட்டாலுமே அதில் பாதிப்பு வந்து அதிகமாகுங்க. ஒரு சிலர் ஸ்பாட்லேயே வந்து இறந்துருவாங்க. ஒரு சிலருக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்து நல்லா ஆறவங்களும் இருக்கிறாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் ஃபாஸ்ட்டாக போகாதீங்க. அந்த ஃபாஸ்ட்டாக போகும்போது அந்த பைக் வந்து ஓவர் ஸ்பீட் நீங்கள் போகும்போது, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், ஓவர் ஸ்பீடு போகும்போது அந்த பைக் வந்து பிரேக் வந்து ஃபெயிலியர் ஆகும்போது, அந்த கட்டுப்பாட்டை வந்து இழக்கும்போது அந்த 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 ஃபோர்ஸ் வந்து போய் எங்கேயாவது ஒரு இடத்துல இடிக்கும்போது நம்ம தூக்கி வீசப்படுவோம். நம்மளுடைய போராத காலம் நம்ம உயிரே போகிற மாதிரி தான் இருக்கும். ஆழ்ந்த இரங்கல் ராகுல் தம்பி, உங்களுக்கு வந்து ஆழ்ந்த இரங்கல். நீங்கள் எப்படியோ வளர வேண்டியவர். சினிமாலெல்லாம் வந்து நடிக்கிறதுக்காக அவர் வந்து சைன் பண்ணியிருக்காராம். அவர் எவ்வளோ கனவுகளோட இருந்திருப்பார். வாழ்கிற நிமிஷம் தாங்க உண்மை. உண்மையாலுமே சொல்கிறேன், இந்த வாழ்கிற நிமிஷம் தாங்க உண்மை. நம்ம அடுத்த நிமிஷம் உயிரோடு இருப்போமா அப்படிங்கிறது தெரியாது. இருந்தாலுமே வந்து அந்த தம்பி வந்து நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அவரால் முடிஞ்சது ஒரு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி கொடுக்கறது கூட ஒரு மனசு வரணுங்க. ஒரு 10 ரூபாய்க்கு வந்து ஒருத்தவங்களுக்கு நம்ம செய்யணுன்னாலும் அது மனசு வந்தால் தான் செய்ய முடியும். அந்த மாதிரி அந்த பையன் வந்து நிறைய ஹெல்ப் வந்து அந்த பையன் பண்ணியிருக்கான். நல்ல மனிதர்கள் வந்து இந்த உலகத்தில் வந்து இருக்கிறதே கிடையாது. கடவுள் வந்து சீக்கிரமே வந்து அவங்கள கூப்பிட்டுக்குவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா பசங்களுமே நான் என்ன தெரியுமா சொல்லுவேன், பொறுமையாக பைக் ஓட்டுங்க. உங்கள் ஃபேமிலி இருக்கிறாங்க, உங்களை பெற்றவங்களை நினச்சி பாருங்கள், உங்களை நம்பி இருக்கிறவங்கள வந்து நினச்சி பாருங்கள். நீங்கள் சம்பாரித்து கொடுக்குறீங்க, கொடுக்கல அதெல்லாம் அப்புறங்க. ஆனால் வந்து அவங்களால வந்து இந்த உலகத்தில் வந்து ஒரு தாய்க்கு வந்து தன்னுடைய பிள்ளை இல்லை அப்படின்னாக்கா அது எவ்வளோ பெரிய கொடுமை. அந்த தாய் வந்து அந்த பிள்ளையை பெற்று ஈன்றெடுத்து ஒவ்வொரு கஷ்டங்களையும் கஷ்ட நஷ்டத்தெல்லாம் பார்த்து அந்த பிள்ளையை வளர்த்து கொண்டு வந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த பையன் வந்து வளர்ந்து நல்ல ஸ்டேஜுக்கு வந்து, சரி அப்பா இதுக்கப்புறம் வந்து நமக்கு எந்த கஷ்டமுமே கிடையாது, நம்ம பையன் நல்லபடியாக நம்மளை பார்த்துக்குவான் அப்படின்னு நினைக்கும்போது அந்த தாய்க்கு வந்து ஒரு பேரிழப்பு அப்படி தான் நான் சொல்லுவேன்.
வேறு என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியலங்க. ஆக்சிடெண்ட்டுங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா எதிர்பாராத ஒரு நடக்கிற விபத்து. அதனால வந்து எல்லாருமே சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள், பார்த்து போங்க. நீங்கள் போகிறவங்களும் ட்ரைவ் பண்ணி பார்த்து போங்க. இந்த உலகத்தில் தாங்க துரோகங்களும் பொறாமையும் போட்டியும் எல்லாமே இருக்குது. வாழ்கிற காலம் வந்து கொஞ்சம்தான், சரிங்களா? இந்த நிமிஷம் வாழ்கிற வாழ்க்கை மட்டும்தான் உண்மை. அடுத்த நிமிஷம் நம்ம இருப்போமாங்கிறது கிடையாது. அதனால் யாரையும் வந்து ஏமாற்றாதீங்க, துரோகம்லாம் பண்ணாதீங்க. நம்பினவங்களுக்கு வந்து உண்மையாக இருங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் இதில் சொல்லியிருக்கேன். ராகுல் தம்பி, உங்களுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று நான் கடவுளை வந்து பிரார்த்திக்கிறேன். மிஸ் யூடா தம்பி.